பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே தானியேல் தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கை உங்களுக்கே தெரியும். ஜெபித்ததற்காக சிங்கங்கள் இருக்கக்கூடியதான குகையில போடப்பட்ட. அப்ப அது நமக்கு ஒரு பாடம். நீங்க தூரமாய் வேலை செய்யக்கூடிய இடங்களானாலும் சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும்போது அங்க நீங்க ஜெபிக்க கூடாதுன்னு சொல்லுவார்களே, ஆனா அந்த வேலை உங்களுக்கு முக்கியமா இருக்கக்கூடாது. என் தேவனை ஆராதிக்கிறதுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொல்லி உங்களுக்கு என்ன வேணும்? உறுதி வேணும். சிலையை வணங்க மாட்டோம்னு சொன்னதான சாத்ராக்கு மேசாக்கு ஆபேத்நேகோவுக்கு பார்த்து என்ன செய்தாங்க? அதிகம் அதிகமாக சூடாக்கப்பட்டதான நெருப்புக்குள்ள அங்க போக போட பண்ணாங்க. எரேமியா தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, சேரு சகதி உள்ள குழியில போடுறாங்க. அடுத்தது என்ன? சொந்த ஜனங்களே கொல்றாங்க. யோவான் ஸ்நானனுடைய வாழ்க்கையை பாருங்க, தப்ப கண்டிச்சார். முடிவு என்ன தெரியுமா? கொலை, மரணம் தான். இந்த உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனா அந்த உபத்திரவமே எனக்கு இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும் நீங்க நினைச்சு பாருங்க, முடிவு நரகமா இருக்கும். பனிரெண்டு அப்போஸ்தலருடைய வாழ்க்கையை நீங்க யோசித்து பாருங்க. பேதுரு அப்போஸ்தலர் தலைகீழ சிலுவையில் அறையப்பட்ட, யாக்கோபு வாளால வெட்டி கொல்றாங்க. அந்திரேவை எப்படி கொன்னாங்க? பெருக்கல் வடிவில உள்ளதான ஒரு சிலுவையில வச்சு கையை இப்படி வச்சு காலை இப்படி வச்சு அப்படின்னா நாலு ஆணினால அரைஞ்சிருப்பாங்க. பிலிப்பு எப்படி கொன்னாங்க? சிலுவையில அரைஞ்சு கொன்னாங்க. அடுத்து இனி ஒரு சீமோன் உண்டு. அந்த சீமோனை எப்படி கொன்னாங்க? சிலுவையில அரைஞ்சுதான் கொன்னாங்க. உபத்திரவம். இதெல்லாம் எதுக்கு இந்த காலகட்டத்துல சொல்றேன்? நீங்க உண்மையான விசுவாசிகள் இருக்க விரும்புறீர்களானால் உபத்திரவத்தை இப்பவுமே அரவணைக்க பழகிடுங்க. அடுத்தது அல்பேயின் மகன் யாக்கோபு. ஒரு யாக்கோபு வாளால வெட்டி கொன்னாங்க. இந்த யாக்கோபு என்ன பண்ணாங்கன்னா சிலுவையில அரைஞ்சிட்டு கல்லை எரிஞ்சும் கையில தடி வச்சும் அடிச்சே கொன்னாங்க. அடுத்து ததேயு என்கிறதான யூதாவை சிலுவையில அரைஞ்சு கொன்னாங்க. மத்தேயுவை கோடாரிய வச்சு வெட்டி எவ்வளவு கொடூரமா துடி துடிச்சிருப்பாங்கன்னு பாருங்க. அடுத்து தோமா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஈட்டியால குத்தி கொண்டிருக்காங்க. அடுத்தது யூதாசுக்கு பதில் உள்ளதான மத்தியா கல்லால அடிச்சுக்கிட்டு தலையை வெட்டி கொண்டிருக்காங்க. அதுக்கு பிறகு உங்க எல்லாருக்குமே தெரியும், யோவான் அப்போஸ்தலர் அவர் என்ன பண்ணாங்க? எல்லா விதத்திலும் உபத்திரவப்படுத்தி பார்த்தாங்க, ஆண்டவர் ஒப்பு கொடுக்கல. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், வெளிப்படுத்தின விசேஷம் என்கிறதான ஒன்றை எழுதுவதற்காக. ஆனா அவர் சும்மா விட்டாங்களா? எண்ணெயில போட்டு எடுத்தாங்க. அப்புறம் பத்மு தீவு. இந்த ஒரேடியா சாகிறது இன்னும் ஈஸி, கொடூரமான இடத்துல போட்டு தண்ணியும் கிடைக்காது சாப்பாடும் கிடைக்காத இடத்துல போட்டு இன்னும் கஷ்டம். அப்படிப்பட்ட இடத்துல அவரை போட்டு கொடுமைப்படுத்தினாங்க. அடுத்து பர்த்தலமேயு தோலை அப்படியே உரிச்சாங்க. இப்ப மனுஷனுடைய தோலை உரிக்கிறதுங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. இந்த பர்த்தலமேயுடைய தோலை உரிச்சு அவரை தலையை வெட்டி அவரை கொன்னாங்க. பவுல் அப்போஸ்தலருடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரியும், பைபிள்லே இருக்குது. அவர் அடைந்த உபத்திரவத்துக்கு அளவே கிடையாது. கடைசி இந்த மனுஷனுடைய வாழ்க்கையை பாருங்க, தலையை வெட்டி கொன்னாங்க. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிங்க.
அப்பொழுது பிரதான ஆசாரியனும் அவனுடனே கூட இருந்த சதுசேய சமயத்தாரும் எழும்பி பொறாமையினால் நிறைந்து.
பாருங்க, ஏன் உபத்திரவம் உங்களுக்கு இருக்கும்னு நான் சொல்ல காரணம் என்னன்னா, உலகம் சாத்தானுக்குள்ள இருக்கு. சாத்தான் என்ன செய்வான்னா, உங்களை பார்த்த உடனே அவனுக்கு பொறாமையை கொடுப்பான், கண் எரிச்சல் கொடுப்பான். என்னாலும் இந்த ஜனங்க உறுதியா இருக்கிறாங்களே, அந்த பொறாமை அதிகமாக அதிகமாக பாவம் நீனா நாங்களான்னு பார்ப்போம், அப்படிதான் தூண்டும். நாற்பதுல நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் அவருடைய யோசனைக்கு உடன்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலையாக்கினார்கள்.
ம் ம் ம்
அவருடைய நாமத்துக்காக தங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய்.
அவமானம் அடைவதற்கு பாத்திரமாக. ம் ம் இந்த அனுபவத்துக்குள்ள நீங்க வரணுங்கிறதுக்கான இந்த சுவிசேஷமே நான் சொல்றேன். கொலை செய்யணும் தீர்மானிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, சிறையில போடுறாங்க, எல்லாம் சரிதான். அடுத்தது அவங்களுக்குள்ள என்ன அனுபவம் இருக்குது தெரியுமா? சந்தோஷம் இருக்கு. அடிச்சுட்டாங்களேன்னு இல்ல, இயேசுக்காக வாழக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது, அவருக்காக அடிபடக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அதாவது கிறிஸ்தவர்களா இல்லாமல் இருப்பார்களே ஆனால், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பார்களே ஆனால் சிறைக்கு போக வேண்டிய தேவையில்லை, அடிபட வேண்டிய தேவையில்லை. அப்ப எல்லாமே இயேசுக்காக தானேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. இங்கதான் உங்க சந்தோஷத்தை நீங்க செக் பண்ணி பார்க்கணும். அப்ப சபைக்காக, இயேசு கிறிஸ்துக்காக, இந்த ஊழியத்திற்காக, விசுவாச ஜீவியத்திற்காக, தேவபக்தியின் அனுபவத்திற்காக நீங்க எல்லாவற்றையும் சகிக்கணும், சந்தோஷப்படணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.